அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வானதிராஜபுரம் கிராமத்து உள்ள காளியம்மன் கோயில் தெருவில் பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து குத்தாலத்துல என்னோட ஃப்ரெண்டு மூலியமா கால் பண்ணி அவன் வந்து எனக்கு தகவல் சொல்லியிருந்தான், இது மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா, கொஞ்சம் உங்களுக்கு உதவி பண்றான்ட்டு நேர்ல வந்திருந்தேன். இவங்களை பத்தினா வாய் பேச முடியாது. இவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு பாத்தீங்கன்னா வாய் பேச முடியாது, காது கேட்காது. நேர்ல பார்த்தா ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. வீடு பாத்தீங்கன்னா மழையில நனைஞ்சு ஃபுல்லா ஒழுகி வீடு ரொம்ப தண்ணியா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் காஞ்சிருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்லாம இவங்க பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போதைக்கும் அரிசி, பருப்பு, மளிகை சாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. மேல சுத்தி பாருங்க நண்பர்களே, ரொம்ப வந்து தண்ணி வந்து வீட்டு ஃபுல்லா ஒழுகி பையன் வந்து நேத்து வந்து மழையில நனைஞ்சு ரொம்ப உடம்பு முடியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பையனை வந்து இப்ப நான் இவங்க வந்து உண்மையை சொன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் கூட பணம் இல்லாம தம்பியை வந்து இப்ப இந்த அளவுக்கு படுக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த பையன் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இந்த பையனுக்கு மருத்துவ செலவுக்கு எல்லாமே நம்ம சரி பண்ணி கொடுத்து இப்போதைக்கு நம்ம இந்த உதவி வந்து பண்ண நண்பர்களே. உள்ள போனோம் மாடியாச்சு. வலிக்குதா? ஊசி போட்டாங்களா? தேய்ச்சி, தேய்ச்சி. பையனுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களால வாய் பேச முடியாது. தம்பிக்கு பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஊசி போட்டு அதுக்கப்புறம் மெடிசன் எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வரைக்கும் நான் எடுத்து போட்டிருப்பேன். கண்டிப்பா உங்களோட கஷ்டத்தை வீடு வந்து ரொம்ப உழுதுகிட்டு இருக்கு. உங்களால கண்டிப்பா உங்களால வந்து பேச முடியாது, ஃபீல் பண்ணாதீங்க, அழுவாதீங்க, நாங்க இருக்கோம். அம்மா வந்து ஃபீல் பண்ணி அழுவாங்க நண்பர்களே. மறக்காம பாத்தீங்கன்னா உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் என்னோட ஜிபே நம்பர் போடுறேன். எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உதவி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து மழை பெஞ்சு ஒரே இடத்துல உட்காந்ததுனால பையன் மேல தண்ணி பட்டு ஒரு மூலையில உட்காந்துருந்தனால தண்ணி பட்டு ஃபீவர் ஆயிட்டு சொல்றாங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து தள்ளி விடாம உங்களுக்கு வந்து உதவி பண்ண நண்பர்களே. நம்ம சீக்கிரமா வந்து உங்களுக்கு வீடு கட்டி ஆகணும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மழை இன்னும் கொஞ்ச நாள்ல மழை கண்டிப்பா விட்டுடும், சரியா? அது கூட நான் வந்து உங்க வீட்டுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், சரிங்களா? கூடிய சீக்கிரத்துல நீங்க நல்ல வீட்டுல நீங்க வாழுவீங்கம்மா, சரிம்மா? நம்பிக்கையோட இருந்தா கண்டிப்பா வீடு கட்டிடலாம்.